ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து கருவிகளெல்லாம் இல்லாத காலகட்டங்களில் அந்த ஒரு நல்ல ஆத்துமாத்துமா சில பரிகாரங்கள்லாம் முன்னோர்கள் செஞ்சு எல்லாரும் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு உதாரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நவகிரகங்கள் அவங்களோடவே வாழ்ந்துருக்குது. எல்லா வீட்லேயுமே ராகி, சோளம், கம்பு, கேழ்வரகு, மக்காணி சோளம் இந்த மாதிரி ஒம்பது நவதானியம் அவங்க வீட்டில் வச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிட்டு அவங்களே நவகிரகங்களை இயக்கியிருக்காங்க. அப்போ உண்மையாலுமே நவகிரகங்கள் அவங்க வீட்டில் வாழ்ந்திருக்கா இல்லையா சொல்லுங்கள். அப்போ ஆதிகால பரிகாரம்னா ஆதி காலத்தில் அவங்ககிட்ட எல்லாமே இருந்திருக்குது. அப்போது இரும்பு மட்டும் எங்கேங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டால், இப்போ இரும்பை சாப்பிட முடியாது. அப்போ அந்த காலத்தில் தோசை சுட்டு சா சாப்பிட்டாங்க. அப்போ கல் மழுங்கி போச்சுன்னா இரும்பு சுத்தியில் எடுத்து வச்சு கல் கொத்துவாங்க. அப்போ அங்கே இரும்பு படுது இல்லைங்களா? அந்த இரும்பு பட்டு அதிலிருந்து வரக்கூடிய மாவாட்டி இரும்பு சத்தோடு அவங்க சாப்பிட்ருக்குறாங்க. அப்போ இரும்பும் அதுக்குள்ளே வந்துருச்சா இல்லைங்களா? அப்போ ஆதிகால பரிகாரம்னு நம்ம ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு இப்போது.